முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் நாலாயிரத்தி முன்னூத்தி பதினாறாவது நபிமொழி, நான் நரகத்திலே ரெண்டு சாராரை பார்த்தேன், அதே போல வேறு யாரையும் நான் பார்க்கவே இல்லை. ஒரு வித்தியாசமான தண்டனை. அந்த தண்டனை எதற்காக வேண்டி கொடுக்கப்பட்டதென்றால், தாய்மார்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும், அது பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையாம். ஏன் அந்த பெண்களுக்கு அப்படிப்பட்ட தண்டனை என்றால், அவர்கள் எப்பொழுதும் உலகத்தில் மெல்லிய ஆடை அணிந்தார்கள், தோள்களை சாய்த்து சாய்த்து நடந்தார்கள், ஆடவர்களை தன் பக்கம் ஈர்க்கிற வகையில் அவர்கள் பல்வேறு வகையான மேக்கப் சாதனங்களோடு உலகத்திலே நடந்தார்கள்.
Auf Al-Islam.
அவர்கள் தங்களுடைய கழுத்தை ஒட்டகத்தின் திமின் போல தூக்கி தூக்கி நடந்தார்கள். பார்வையை தாழ்த்தவில்லை, கண்ணியமான ஆடை அணியவில்லை, அந்நிய ஆடவரை விட்டு மறைந்து உலகத்திலே வாழவில்லை. அவர்கள் எப்பொழுதும் அந்நிய ஆடவரை ஈர்க்கின்ற வகையில், அந்நிய ஆண்கள் தன்னை பார்க்க வேண்டும், அவருடைய பார்வை தன் மீது விழ வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆடையிலும் உடையிலும் அகங்காரத்திலும் அந்த பெண்கள் மிகப்பெரிய அலங்கார பெண்களாக இருந்த காரணத்தினால் அந்த பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை.